எங்களுக்கு இருக்குது.
என்னடி? ஏய்,
அடிங்க.
எப்ப பாரு, என்ன? ஐயோ, என்ன வாங்க?
அழுவாதம்மா, போயிடலாம், வாங்க. இல்ல, கொடுக்க முடியாது.
ஏய், ஓடி, ஓடி.
நம்ம வீட்டுக்கு போலாம், வா. துணி எடுத்துன்னு வா. போ, எடுத்துன்னு வா. அடிச்சு சித்திரவதை பண்றீங்களா? நாங்க போறோம்.
ஓடி, ஓடி, அந்த குழந்தைய கூட்டிட்டு போய். எந்நேரம் இதே கெதியா இருக்கட்டும் உனக்கு. அவளுக்கு எந்நேரம் 8 மணிக்கு, 8:30 மணிக்கு, 9 மணிக்கு எழுந்துக்கிற பொண்டாட்டியை கட்டி வச்சுன்னு வந்துட்டுக்கிறேன். நல்ல பொண்டாட்டியை தான் கட்டின ஆட்டம். காலத்துக்கும் இதே மாதிரி இருந்தா எப்படிதான் எவ்வளவு வேலை தான் செய்து உக்காந்து இருப்பேன் நானு கூட.
என்னாச்சும்மா?
என்ன
காலைல இப்பதான் ஏந்து உக்காந்து.
என்ன நீ ஏந்து உக்காந்துனுக்குற? வீட்டு வேலைன்னே செய்யறது இல்லை. என்னதான் பண்றது? எவ்வளவு வேலை தான் நானும் செய்துன்னு இருப்பேன். காத்தால ஏந்து பொம்பளை தெரு வாசல்ல வளர்க்கலாம், ஒரு தண்ணி தெளிச்சு கோலம் போடலாம்.
வளர்க்கலையா?
நான் என்னத்த வளக்கினுக்கிறேன்? நானே தான் செய்துனுக்கிறேன். இன்னும் கூட ஏந்துக்கல மகாராணி. ஏந்து வந்து அப்படி உட்காந்து பாப்பா அப்படியே அந்த அவ எப்படி இருக்கிறாளோ அந்த குழந்தைய கூட அப்படியே ஆக்கி வச்சுனுக்கிறா.
அவ தான் காலையில ஏந்துக்கினாலே என்ன இப்போ?
எங்க ஏந்துனுக்கிறா? வருவா, வருவா. அதை பாரு, அந்த குழந்தை என்ன லட்சணத்துல இருக்குது பாரு, என்ன லட்சணத்துல இருக்குது பாரு அந்த குழந்தை. எல்லா தெருவுல போய் பாரு, எல்லா குழந்தைங்களும் எப்படி இருக்குது. நான் கடையும் பாத்துக்கணும், வீட்டு வேலையும் செய்துக்கணும். இந்த குழந்தைய பாரு, அந்த குழந்தை எப்படி இருக்குது, அவ எப்படி இருக்கிறா பாத்துக்கோ.
ஏமா, அவளே தான் பார்க்கணுமா? என் குழந்தை நீ குத்தா பாரா, நீ குத்தா தலை வாரு, நீ குத்தா பொட்டு வை, எல்லாம் நீயே குத்தா பண்ண.
நானே நான் இவ்வளவு வேலை செய்யறேன். அந்த குழந்தைய கூட தலை வாரத்துக்கு முடியாது, குளிக்க வைக்க முடியாது, அந்த குழந்தை கூட ட்ரெஸ் பண்ண முடியாது. இது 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 வச்சுக்கின்னு உள்ள போயிரு, பூந்துக்கிறியே. அப்படி என்னதான் இருக்குது? ரூம்லயே இருக்குண்டா. என்னதான் இருக்குது அந்த ரூம்ல? அந்த ரூம்ல என்ன இருக்குது?
பால் குடுக்குறாம்மா, பால்.
நான் எந்நேரமா பால் குத்துன்னு இருப்பேன் ரூம்ல, எந்நேரமா ரூம்ல பால் குத்துன்னு இருப்பேன் சொல்லு.
ஏன்?
இதோ இப்ப இவ்வளவு இருடா, இவ்வளவு நேரம் ஷிங்க்ல சாமான், இவ்வளவு நேரம் அந்த ஷிங்க் நிறைய சாமான் இருந்தது, அதெல்லாம் கழுவிட்டு எடுத்து கவுத்து வச்சுட்டு வந்துட்டேன்.
அவ குழந்தைக்கு பசி.
ஆ? என்னதான் பண்றது? உனக்கு ஏதோ கல்யாணம் பண்ணி வச்ச நிம்மதியா உட்காந்து சாப்பிடலாம், ஒரு மாதிரி ஒரு வாய் சோறாக்கி போட்டா உட்காந்து நிம்மதியா சாப்பிடலாம்னு நினைச்சா அவளுக்கு நான் செய்யறதாகுது. என்னத்த பண்றது? முட்டி வலிக்குது, கால் வலிக்குது, நானே ஓடுறதாகுது எல்லாத்துக்கும். ஆ? நல்லா மகாராணியை கட்டினட்டு இன்னுங்கானி மேலேருந்து கீழே வரணும் மாட்டின்னு வந்து இந்த நகை நட்டோட வந்திருந்தா என்னை ஓட்டிட்டு இருப்பா வெளியவே. ஆ? ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத கட்டின்னு வந்துட்டு எதனா சுட்டான் ஆத்தா வீட்டுக்கு போயிடுவாளோ ஆனா பயந்துன்னு பயந்துன்னு ஆ? அந்த ஆளை நான் எதுவும் கண்டுக்கிறது இல்லை. நீ நானா எதுவும் அப்பா எதனா பேசினா, ஏதோ மாமனார் எதனா பேசினா, அந்த மனுஷனுக்கும் மரியாதையே கொடுக்கறது இல்லை. ஆ? எதனா பேசினா கோவம் பண்ணி போயிடுவாளோ நான் பயந்துன்னு உங்ககிட்ட சொன்னா நீ எங்க கேட்டேன்னா உங்க ரெண்டு பேருக்கு சண்டை வருமோன்னு எவ்வளவு தாண்டா வேணும் இருக்கிறது நான் கூட.
மா, விடுமா.
அதை பத்திலாம் கவலைப்படாதம்மா, விடுமா.
அப்படி இல்லை நைனா, நானும் எங்க அம்மா வீட்டுல மகாராணி மாதிரி சந்தோஷமா நல்லா இருந்தேன். ஏதோ மருமக வந்தா ஒரு வாய் சோறு ஆக்கி போட்டு நிம்மதியாக உட்காந்து சாப்பிடலாம். எதுனா ஒரு வேளை ரெண்டு வேளை செய்ய வேண்டியதுதான் மாமியார். அதுக்குன்னு உக்காந்தே சோபா மேலேயே உட்காரணும், கட்டில் மேலேயே உக்காரணும்னு எனக்கு ஒன்றும் அது அந்த ஆசைலாம் இல்லை. ஏதோ ஒரு வேலை செய்வான்னு எல்லா வேலையும் நானே பிடிங்கி செய்யணும்னா வருவா பாரு, வருவா பாரு, எப்படி வருவா பாரு, நீயே மங்களகரமா அழகா ட்ரெஸ் பண்ணிக்கணும் வர போறா பாரு, எப்படி வர போறா பாரு, பாரு நீயே பாடுறா.
என்னம்மா சொல்ற?
என்ன என் தலையெழுத்து, நான் வாங்கிட்டு வந்த வரோம் அந்த மாதிரியோ. உன்னாலேயும் அந்த குழந்தையாலையும் யாருக்கும் சொல்லிக்க கூடாது, யாருக்கும் கஷ்டத்தை வரக்கூடாது, யாருக்கும். அவரு யாருன்னா பேசினாருன்னா உங்க அப்பா அந்த மனுஷன் ஏதோ கஷ்டப்பட்டு வந்தா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுது. நான் என்ன பேசுறேன் ஏதோ சொல்லிடுவாள், நம்ம மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு எதுவும் பேசிக்கிறது இல்லை நான்.
சரி விடுமா, நான் அழாதம்மா, நான் வரேன்.
என்னத்துக்கு சரி வரப்பா நீ ஏன் பாரு.
ஐயோ, என்ன சாமா Lalitha Lalitha நீ ஏன் தூங்க கூட விடாத வந்து டடால் புடால்னு சாமானை கழுவி எழுப்பி விட்டுட்டு என்ன அம்மா கத்தினுக்கிற, என்ன உனக்கு பிரச்சனை?
ஏய், எவ்வளவு நேரம் நீ கூப்பிட்டு இருக்கிற? என்னதான் பண்ணின்னு இருக்கிற?
எவ்வளோ நேரம் விளையாண்டுக்கிறேன் உக்காந்துன்னு பாத்ரூம்ல.
வா. ஐயே, என்னடி?
டீ எதனா வச்சு கொடுத்தாங்களா? பசி வேற எதுக்கு ப்ரஷ் பண்ணிட்டேனா?
ஏய், என்ன இது கோலம் காலையில மூஞ்ச?
என்ன என்ன நைட்டி போட்டுனுக்குறேன்?
ஆ, தூங்கலாமாவா?
தூங்கலாமா போயிட்டு? ஆ போய் தூங்கலாமா?
ஏந்துங்கந்தே காலைல 8:30 மணிக்கு திரும்ப போய் நான் தூங்க போற?
என்ன செஞ்சாங்க?
என்ன செஞ்ச? அப்ப நீ செய்ய மாட்ட. என்னதான் பண்ற நீ?
சோறாக்குது தான் கல்யாணம் பண்ணி வந்தியா?
சோறாகுது கல்யாணம் பண்ணல. காலைல ஏன் இது மாதிரி போட்டு வாங்கலாம் விட்டுன்னு இருந்தா வீடு விளங்குமா? ஆ, சொல்லு.
விலங்கு வேணும்னா போய் விலங்குங்களை பிடிச்சின்னு வந்து வீட்டில் வச்சுக்கோ, என்னை தமிச்சு விட்டுரு.
அந்த குழந்தை எப்படி இருக்குது பாரு, தலை வாரலாம், பொட்டு வைக்கலாம்.
எப்படி இருக்குது? இங்க வா ஸ்ரீவாணிமா, இங்க வா.
ஆ,
எப்படி இருக்குது குழந்தை பா.
அந்த அம்மா எவ்வளோ அழாத குறையா பேசினுக்கிறாங்க.
எங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க, என்னத்துக்கு அழுதாங்க?
ஆ, உங்க
ஃபோன் எடு.
டேய்
ஆயா ஃபோன் பண்ணாங்களா? என்னவா அழுதாங்களா? என்னத்துக்கு அழுதாங்களா?
ஏண்டி, உங்க அம்மாவுக்கு ஒண்ணுன்னா மட்டும் பதற. எங்க அம்மா அவ்வளோ புலம்புறாங்க, காலைல எழுந்து சோறு ஆக்கு, பசி எடுக்குது. வயசான காலத்துல காலைல எழுந்து செஞ்சு கொடுத்தா தானே அவங்களும் சாப்பிடுவாங்க.
ஏன் கல்யாணம் ஆகுது முன்னாடி நானா செஞ்சு கொடுத்துருந்தேன், அவங்க தானே செஞ்சுக்கினாங்க. அவங்களுக்கு தெரியாதா சாப்பிட்றதுக்கு செஞ்சு?
ஏன் நீ கல்யாணம் ஆன புதுசுல நல்லா தானே பண்ணியிருந்த, இப்ப ஏன் திடீர்னு மாறிட்ட?
இப்ப என்ன பண்ண சொல்ற? அப்படிதான் இருப்பாங்க.
ஆ, கல்யாணம் ஆன புதுசுல எங்க அம்மா எங்க அப்பா எங்க எல்லாமே நம்ம எங்க எங்கன்னு பேசியிருந்தா இப்போ அவங்களாயிட்டாங்களா உனக்கு எல்லாருமே?
நானா என்ன சாப்பாடு செஞ்சாங்க நானா?
ஆ, ஏண்டி, ஆ, மழை திறந்தே திறந்தா ஜென்மம் நீங்கெல்லாம்.
என்ன கலக்க வச்சிட்டீங்களா அதுக்குள்ள?
என்னடி என்னடி என்ன என்ன எப்ப பாரு என்னடி உனக்கு போராட்டம்?
என்னது முன்னாடி? என்னது முன்னாடி? எப்ப பாரு என்ன போராட்டம்?
ஏய்,
ஏன்
என்ன என்ன
என்ன யார் பார்த்து கலங்க வச்சுக்கிறேன்.
இதுவா ஏன் கலங்க வச்சுட்டு கிழங்க வச்சுட்டா அவ்வளோதான் மரியாதை உனக்கு.
அதான் கலக்க வச்சுட்டு வந்து வந்து சண்டை என்ன நல்லா
கலங்க வச்சுட்டு கிழங்க வச்சுட்டேன்னா
ஆ, அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இப்ப நான் கலக்க
பேசுங்க.
என்ன ஏன் நான் கலங்க வச்சுட்டேன்னு கேட்கற?
ஆயிட்டாங்களா?
இன்னொரு வாட்டி சொல்லி பாரு. அப்புறமா போனா போதும் நான் உத போடுவேன் அந்த மாதிரிலாம் சொன்னேன்னா
சொல்லுவேன், கலகம் தான் வைக்கிறீங்க, கலகம் தான் வைக்கிறீங்க, கலகம் தான் வைக்கிறீங்க.
ஏய்,
மரியாதை இவ்வளோதான் மரியாதை உனக்கு.
புருஷன் பொண்டாட்டி இந்த மாதிரி சண்டை மூட்டி விடலாமா?
என்ன சண்டை போட்டி விடுறாங்க?
என்னது இவ்வளோதான் மரியாதை உனக்கு சொல்லிட்டேன் நான்.
இல்ல உண்மையை சொன்னா சண்டை போட்டி
என்ன
என்னது உண்மையை சொன்னா?
விடுறதா உனக்கு?
இவ்வளோ நேரம் பொறுத்து ஏந்துக்கிறதுக்கு வீட்டில் பொம்பளை இவ்வளோ நேரம் பொறுத்து
ஆ, உண்மையை சொன்னா
நீங்க
ஏந்துக்கிறதா?
உனக்கு கலங்க.
ஏந்துக்குவீங்க, என்னால ஏந்துக்க முடியாது. என்னால ஏந்துக்க முடியாது. நான் இப்படிதான் லேட்டா தான் ஏந்துக்குவேன்.
ஏந்துக்கணும்டி, வீட்டில் பொம்பளை ஏந்துக்கிறடி.
ஏந்துக்க முடியாது, நான் லேட்டா தான் ஏந்துக்குவேன்.
என்னது எல்லா காலம் இதே மாதிரி தான் ஏந்துக்குவியா? காரி துப்புவாங்க எல்லாரும்.
யார் துப்புறாங்க கூப்பிடுங்க, பேசலாம், கேக்குறேன்.
ம், காரி துப்புவாங்க.
ஏய், என்ன எழுத்து எழுத்து பேசுனீங்க நீ?
என்ன என்ன பேச சொல்ற? அப்படிதான் பேசுவேன்,
ஆ, என்ன என்ன திமிரக்கா சொல்ல தப்பு இல்லை, அது கலங்க வச்சு என்ன பேசு?
என்ன திமிரு இருந்தா கலங்க வச்சுட்டு நீ கேட்குற? இன்னொரு வாட்டி சொல்லி பாரு, மரியாதை
ஆ,
சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன்.
கெட்டு சொல்லிட்டேன். ஓ, அப்புறம் சொல்லி பாரு நீ.
என்ன பண்ணுவீங்க?
நிறையெல்லாம் பேசுறவெல்லாம் வச்சுங்கன்னா அவள்தான்.
ஏய் மரியாதை தெரியுமா?
என்ன அது மாதிரியா தெரியாதுங்க.
ஏய் மூடு. என்ன என்னடி?
என்ன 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 எனக்கு வந்தா தெரியும் எல்லாமே, உங்களுக்கு ஒன்றும்
ஏய் அடிச்சு மூஞ்சி உடச்சிடுவேன் அப்படின்னு. என்னத்த
ஏய்,
தெரியாது.
கையை
என்ன
அது என்ன கை வைக்கிறது?
வைக்கிறது? நான் அறுப்பில்ல இன்னும்
இந்த பாருங்க, இங்க பாருங்க, மேல கை வைக்கிறாள் வச்சுக்கோங்க. அப்புறம் திருப்பி நான் வச்சு நான் அவள் தான் சொல்லிட்டேன்.
அடிங்க. நீ வைப்ப வச்சு
ஏய்,
என்ன என்ன
பாரு. என்ன ரொம்ப ரோபலதான் பண்ணிருக்கிற. என்னடி?
இங்க பாருங்க, உங்களுக்கு ஒண்ணுதான் கைக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க, எங்களுக்கும் இருக்குது.
ஏய் போடி போடி. என்னடி? அடினா எப்போ பாருங்க, எப்போ பாருங்க, என்ன அடிச்சுன்னு ஓட்டுங்க.
என்ன நீங்க? இந்த பாரு, சொல்லி வை அப்புறம்.
என்ன
டேய் இந்த பாரு, மரியாதை இவ்வளவுதான். கை என்ன? ஏய் மரியாதை அடிச்சு அனுப்புடா. இது தேவையில்லடா இவா.
அம்மா
நீங்க என்ன சொல்றது தேவையில்லைன்ட்டு?
ஏய் போடி போடி.
நீங்க போங்க.
என்னடி
ஐயோ, என்ன வாங்கல வெளியே, வாங்கல.
ஏய் ஏய், இரு.
வெளியே யாருன்னா வாங்கல, வெளியே யாருன்னா வாங்கல. போயிடலாம் வாங்க, போயிடலாமா?
யாருக்கிட்ட வருது? போ போடி.
போயிடலாம், இங்க வாங்க, போயிடலாம்
ஏய்,
நான் குழந்தைய விட்டு
வா.
இப்படி குறி, குழந்தை குறி, குழந்தை குறி.
போக மாட்டேன்.
இல்ல கொடுக்க முடியாது, நம்ம வீட்டை விட்டு போலாம் வா.
ஏய் போடி போடி போ போ
துணி எடுத்துன்னு வா, எடுத்துன்னு வா, துணி எடுத்துன்னு வா.
ஏய்,
வாங்கி அடிச்சு சித்திரவதை கொண்டு என்ன அம்மா புள்ளைய நம்மள அடிச்சு சித்திரவதை பண்றீங்களா?
நீ போடி போடி போடி.
நாங்க போறோம்.
அந்த குழந்தைய கூட்டிட்டு போடி. நீ வந்துரு, நீ வந்துரு, நீ வந்துரு, நீ வந்துரு, நீ வந்துரு, நீ வந்துரு, நீ வந்துரு.
கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. என் குழந்தை விடுங்க, அவ வரலையா? விடுங்க, என் குழந்தை விடுங்க, என் குழந்தை விடுங்க. இங்க பாருங்க, மேல கை மேல கை வைக்கிறாள்.
எனக்கு வேற இந்த மனசு ஏற்கனவே இருக்கு. நானும் நீ தூக்கணுங்கிற வீடு வேலை செஞ்சு ஓடும்.
இந்த பாரு, சொல்லி வை, அப்புறம் அவள் தான் சொல்லிட்டேன்.
இவ்வளவுதான் மாதிரி.
ஏய் என்ன பைத்தியம்
ஓ, தலை.
உண்மையுமே வலிக்குதுமா.
மரியாதை இவ்வளவுதான். கை முன்னாடி
அவங்க
மக்களே, இங்க பாருங்க, மாமியார் மருமகளை வந்து சும்மா சண்டை மாதிரி தான் போடுறோம். அதுக்காக எவ்வளவு ஜாலியா அதே மாதிரி நீங்களும் ஜாலியா இருங்க, சந்தோஷமா.
வீடியோ ஓடி இருக்குதா?
ஆமா, ஜாலியா இருங்க.
ஆன் பண்ணிக்கிறேனா?
ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க.
நானா?
சொல்லி
நானா வீடியோ பண்றேன் நானா.
உனக்கு தான் சொல்லிட்டேன்.
வீடியோ பண்றேன்.
அம்மாவை எப்ப ஆயா அடிச்சுக்கிறாங்க?
ஆ?
தள்ளி விட்டாங்களா?